புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
வினாயகர் சதுர்த்தி விழாவில் முதல்வர் மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்க வேண்டும் என சிவசேனா யூபிடி மாநில தலைவர் ரவிச்சந்திரன் சென்னை பத்திரிகையாளர்களின் மன்றத்தின் செய்தியாளர்களை சந்திப்பில் கூறினார். மேலும் அவர் கூறியதாவது: தமிழ்நாட்டில் வினாயகர் சதுர்த்தி விழாவிற்கு காவல்துறை கடுமையான விதிகளையும் கட்டுப்பாடுகளையும் வைத்துள்ளது. இதை முதல்வர் தலையிட்டு உடனடியாக கட்டுப்பாடுகளை தளர்த்த வேண்டும். இந்திய சுதந்திர போராட்ட காலத்தில் இந்தியர்களை ஒன்றிணைக்கவும் ஒற்றுமையை வலுப்படுத்தவும் பாலகங்காதர திலகர் அவர்களால் உருவாக்கப்பட்டதுதான் வினாயகர் சதுர்த்தி விழா. இந்த விழாவிற்கு தற்போது தமிழ்நாட்டில் காவல்துறை கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இதை தளர்த்த வேண்டும். ரம்ஜான் நோன்பு, கிறிஸ்துமஸ் விழா போன்றவற்றிற்கு முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்பது போல் வினாயகர் சதுர்த்தி விழாவிலும் பங்கேற்க வேண்டும். மதச்சார்பற்ற நாட்டில் மதச்சார்பற்ற ஒரு மாநில அரசு அனைத்து மத விழாக்களிலும் கலந்து கொள்வதுதான் ஜனநாயக நடைமுறை. இந்துக்கள் நடத்தும் விழாவில் முதல்வர் கலந்து கொள்வது இல்லை என்ற நீண்ட கால மனக்குறை மற்றும் வருத்தம் இந்துக்களிடையே இருந்து வருகிறது. இந்த ஆண்டு முதல் முதல்வர், துணை முதல்வர் மற்றும் அமைச்சர்கள் அனைவரும் வினாயகர் சதுர்த்தி விழாவில் பங்கேற்கவும் காவல்துறை விதிக்கும் கடுமையான கட்டுப்பாடுகளை நீக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மும்பையில் செயல்பட்டு வரும் காம்கர் சேனா என்ற தொழிற்சங்கத்தின் தேசிய தலைமை அறிவுறுத்தலின்படி வரும் செப்டம்பர் மாதம் முதல் தமிழகம் தொடங்கப்படும் என கூறினார். செய்தியாளர்களின் சந்திப்பின் போது மாநில துணைத் தலைவர் செந்தில், மாநில பொருளாளர் சிவசங்கர வாண்டையார், மாநில செயலாளர் மனோஜ்குமார் மற்றும் மாநில அமைப்பாளர் வேணுகோபால் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்த வினாயகர் சதுர்த்தி விழா போன்ற விழாவில் யாருமே கலந்து கொள்வதில்லை. ஆனால் இந்த முறை கண்டிப்பாக அமைச்சர்களும் முதல்வரும் துணை முதல்வரும் வினாயகர் சதுர்த்தி விழாவை கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாகும். அதே நேரத்தில் காவல்துறை விதித்திருக்கும் கடுமையான கட்டுப்பாடுகளை முதல்வர் அவர்கள் தலையிட்டு உடனடியாக தளர்த்த வேண்டும். இது ஒரு இரண்டாவது கோரிக்கையாக வைக்கின்றோம். மூன்றாவதாக, தமிழ்நாட்டின் சிவசேனா கட்சி யூபிடி சார்பாக தொழிலாளர் சங்கம் வரும் செப்டம்பர் மாதம் முதல் இங்கே தமிழகத்தில் தலைமையினுடைய ஒப்புதலோடு தொடங்க உள்ளோம். அதற்கான அறிவிப்பு வந்தவுடன் இதே மன்றத்தில் நாங்கள் மற்ற விவரங்களை தெரிவிப்போம்.